අපිට දකින්න ලැබුණා පහුගිය විසිඑක් වෙනිදා ඉන්දියාවේ අයෝධ්‍යා නගරයේ පිහිටි විශාලතම ශ්‍රී රාම පූජා මන්දිරයේ ප්‍රධාන පුරෝහිත ධුරන්දර අති උතුම් ගෝවින්ද දේව්ගිරි මහරජ ප්‍රමුඛ ඉන්දිය දූත පිරිසක් පැමිණිලා තාජ් සමුද්‍ර හෝටලයේදී මන්නාරම සහ නුවරඑළිය අතර රාමායනයේ එන ප්‍රධාන ස්ථාන නවයක්, නවය නම් නපුරුයි කියනවා, නවයක් ඉන්දියාවේ මේ රාම වන්දනා ගමන් සඳහා විවර කිරීමේ ව්‍යාපෘතියක් ආරම්භය අනුග්‍රහණ කරනවා.
கடந்த இருபத்தி ஓராம் திகதி இந்தியாவின் அயோத்தி நகரில் உள்ள உலகின் மிகப்பெரிய ஸ்ரீராமர் கோவிலின் தலைமை குரு கோவிந்த தேவ் கிரிஜி மகாராஜ் தலைமையிலான இந்திய தூதுக்குழுவினர் வருகை தந்து தாஜ் சமுத்ரா ஹோட்டலில் மன்னார், நுவரெலியா ஆகிய பகுதிகளுக்கிடையே இராமாயணத்தில் வரும் ஒன்பது இடங்கள் தொடர்பில் அறிவித்தனர். ஒன்பது என்பது தீய இலக்கம் என கூறுகின்றனர். இந்த ஒன்பது இடங்களையும் இந்தியாவின் ராம பக்தர்களுக்கு திறந்து வைப்பதற்கான திட்டத்தை அறிவித்தனர்.
ඒ අර්ථ දැක්වෙන්නේ මේ හින්දු ආධ්‍යාත්මික සංස්කෘතික උරුමයන් සොයා ඒමක් හැටියට.
ஹிந்து ஆன்மீக கலாசார மரபுரிமைகளை தேடிச் செல்லும் பயணமாக இதற்கு விளக்கம் கூறப்பட்டுள்ளது. எமது நாட்டின் பொருளாதார பின்னடைவை ஒழிப்பதற்கு இந்த திட்டத்தின் ஊடாக இந்தியாவிலிருந்து லட்சக்கணக்கானவர்கள் நாட்டிற்கு வருவார்கள் என கூறப்படுகிறது.
මේ ඇමති යටතේ අපේ ආර්ථික බැගින්තාව තුරන් කිරීමට ඉන්දියානුවන් ලක්ෂ ගණනින් අපේ රටට පැමිණීමට නියමිතයයි පැවසෙන්නේ.
இந்த பின்னணியில் மன்னாரையும் ராமேஸ்வரத்தையும் இணைக்கும் பாலம் தொடர்பிலும் கேள்விப்படுகின்றோம்.
දැන් මේ පසුබිමේ අපට අහන්න ලැබෙනවා මන්නාරම හා රාමේශ්වරම යා කරන පාලමක් ගැන.
இந்தியாவையும் இலங்கையும் இணைக்கும் பாலம் எதற்காக?
ලංකාව හා ඉන්දියාව වෙන් කරන පාලමක් ගැන.
இலங்கையை ஆக்கிரமிப்பதற்காகவே அது அமைகிறது.
ඒ කුමක්ද? ඒ ලංකාව ආක්‍රමණය කිරීම.
ஹனுமான் என்பவர் இலங்கைக்கு வந்ததிலிருந்து சுபிட்சமாக இருந்த இலங்காபுரி தீயிட்டு அழிக்கப்படுவதன் மூலமே இந்த செயற்பாடு நிறைவடைந்தது.
මේ ක්‍රියාවලිය ඇරඹෙන්නේ හනුමන්ත නම් චරපුරුෂයාගේ ලංකා ගමනේ. අවසන් කෙරෙන්නේ ශක්ති වූ ලංකාපුරය ගිනිබත් කිරීමෙන්, විනාශ කිරීමෙන්.
ராமனின் அடிமையான விபீஷணனிடம் இலங்கையை கையளிப்பதற்கே இராமாயணத்தின் ஊடாக வழிவகை செய்யப்படுகிறது.
රාමාට ගැති ලංකාව භාරවත්තු විභීෂණව රටට ලංකාව පැවරීම.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மூலம் இந்த பொருளாதார பின்னடைவை ஏற்படுத்துவதற்கு அன்று ஹனுமானின் நடவடிக்கைக்கு சமமான ஒரு நடவடிக்கை இடம்பெற்றதா?
රාමායන මප්පෙන් ඉවර කෙරෙන්නේ පාස්කු ප්‍රහාරය කෙරුණේ අපට මේ ආර්ථික ආඝාතයට ලංකාව යොමු කරවනු පිණිස.
உயிர்த்த ஞாயிறு அதன் விளைவா?
එදා හනුමන්තගේ චරපුරුෂ මෙහෙයුමට සමාන මෙහෙයුමක ප්‍රතිඵලයක්ද පාස්කු ප්‍රහාරය.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஊடாக எமது நாட்டில் பொருளாதார வங்குரோத்து நிலை ஏற்படுத்தப்பட்டது.
අපි බංකොලොත්භාවයේ යොමු කෙරුණේ පාස්කු ප්‍රහාරය මගින්ද?
அன்று ஹனுமான் செய்ததை இம்முறை உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் போது இந்திய புலனாய்வு பிரிவினர் நிறைவேற்றினார்களா?
එදා හනුමන්ත නම් ඒ චරපුරුෂයා කළ කාර්යභාරයම මෙවර පාස්කු ප්‍රහාරය සම්බන්ධයෙන් ඉන්දීය ඔප්පු සේවා ඉටු කළාද?
இந்தியாவுடன் தொடர்புள்ள தாஜ் சமுத்ரா ஹோட்டல் மாத்திரம் தாக்குதலில் இருந்து தப்பியமை தொடர்பில் எமக்கு மிகப்பெரிய சந்தேகம் எழுகின்றது.
ඉන්දියානු සම්බන්ධයක් ඇති තාජ් සමුද්‍ර හෝටලය පමණක් ඒ ප්‍රහාරයෙන් මිදුණු බව එය සැක කර කිරීමට එක් හේතුවක්.
எமது அயல் வல்லரசுகளின் அழுத்தங்களுக்கு அடிபணிந்துள்ளதாலா அன்று இருந்த அரசாங்கமும் இன்று இருக்கும் அரசாங்கமும் இந்த உண்மையை கூறுவதற்கு தயங்குகின்றன.
අපට විශාල සැකයක් මතුවෙනවා එදා පැවතිච්ච රජය අද පවතින රජය මේ සම්බන්ධයෙන් සම්පූර්ණ ඇත්ත කීමට බැරුව සිටින්නේ අප අසල්වාසී බලවතෙකුගේ බලපෑමට යටත් වීම නිසාද කියලා.